போட்டு நிம்மதியா.
இப்ப நீ எங்க இருந்து எங்க போப் போற?
நான் இங்க இருந்து இப்படி போகணும்.
நான் முன்னுக்கு வருத்திட்டே போகணும்.
அவன் நான் எடுத்து எடுத்து வச்சிருக்கேன், நீ எடுத்து எடுத்து வச்சிருக்கீங்க. இதே மாதிரி
அவன் அழகா இருக்கான்டா, நீ எப்படி இருக்கியா?
சாரி.
திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
வராத, விழுந்துட்டான்டா.
ஹாய் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் யூனிவர்சிட்டியில் படிக்கிறது பார்ட் டைமாகவும் ஃபோட்டோஷூட் தான் ஃபுல் டைமாகவும் இருக்கும். ஸோ அந்த ஃபோட்டோஷூட் எடுக்கும்போது நடந்த சில விஷயங்களை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே ஃபன்னாக இருக்க போகுது. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஃப்ராங்க் வீடியோ வந்து நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் இதையும் ஒரு வாட்டி பாருங்கள், ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய், இன்னும் எடுக்கவே ஆரம்பிக்கல.
நீ தானப்பா வர சொன்ன.
கஞ்சி அடிக்கிற மாதிரி வேற அவனுங்க பட்டதாரி மாதிரி வேற.
சொன்னாதான் நீ வரணும். ஓகே,
நான் ஓட்டி வச்சேன்.
வாடா. ஓகே வரலாமா? யூட்டர்ன் போடு. இங்கே பாரு, சைடில் பாரு, லெஃப்டில் பாரு, ரைட்டில் பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு. பாத்தியா ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
கையா இது கண் மட்டும் விடுற.
இது தேவைப்படும்.
கூட ரோபோட் கூட எங்கடா?
ஏன்டா கேக்குற? படா
ஏய் சொல்றா.
யார் உண்டதா ரூம்ல?
கருப்பா?
அது இவன்டா, அது அவன் தான் வச்சிருக்கான்.
எங்க இருக்காங்க இப்ப?
அவன் எங்கேயோ தெரியாது.
இப்ப எங்க இருக்கல?
என்ன செய்யறது சொல்றாங்க.
யாரவன் செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றான்.
மறிக்க மறிக்க எடுக்கிறீங்க.
ஹலோ பிரதர், எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இங்க வாங்க. செல்போனை வச்சு என்ன பண்றீங்க?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
இப்ப நீ எங்க இருந்து எங்க போப் போற?
நான் இங்க இருந்து இப்படி போகணும்.
நான் முன்னுக்கு வருத்திட்டே போகணும்.
எடுத்தீங்கன்னா
இங்க போறேன், இங்க நேரா பார்த்து நடந்து வரா.
அவனை செருப்பால அடிக்கிறான்.
ஏய் கிசா வேற. அண்ணாவின் பயணங்கள்.
நீங்களா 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 நீங்களா?
எறும்பெல்லாம் தூக்கி இங்கே போச்சு. நீ கருப்பா இருக்க, ஏன்னு தெரியல. நல்லா நீ ரொம்ப கருப்பா இருக்க. ஏய், போடா புட்டாலு வா.
என்னங்க இது, வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்க, முகத்தை மூடி மூடியே போயிட்டு இருக்கீங்க.
இப்ப பாரு எல்லாரும் இல்லையா இருக்கும். ஏய் இங்க பாருடா பிட்டலுவான்.
நான் வீடியோ பண்றேன், வாடா ஓட்டா.
ரைட் மாட்டிட்டா.
கீழ போடுறா விஜயனா. சரி நான் சொல்லணும்.
வேணாம் வேணாம்.
இப்ப நீ வரலாம். வா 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 வா
வா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாருடா. இப்ப அங்க பாரு, இங்கிட்டு பாரு, இங்க பாரு, போன பாரு, நம்மள கொட்டை பாரு.
நான் ஐயா என்ன ஐயா இது?
இங்க காட்டு
நல்லா
திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது நான் சொல்றேன்.
சரிடா.
எத்தனை பேருக்கு தான் அமையும் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்? டெய்லி பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே. நீ ஒரு ஆம்பளை ஐஸ்வர்யா ராய்டா.
நீ நிச்சயமா வித்தியாசம் இல்லடா. அந்த கேமரா என்னமா இருக்குடா. நீ கேமராவே பார்க்க மாட்டேங்கிறா.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
போட்டோ எல்லாமே அப்படித்தானே இருக்கு.
எவ்வளவு வெளியில இருக்கு. இவருக்கு இது படையில, ஆனா அது மற்றது ஒன்றும் படையா இருக்கு.
என்ன கொடுமை சரவணன்.
எப்படி காட்ட மாட்டேங்க?
இங்கடா.
என்ன கொடுமை சரவணன்.
I am Chitti. Robot. Memory 1 terabyte.
Hi, Terabot. Speed 1 terahertz, memory 1 zettabyte.
நேரம் இருக்கட்டும். அப்படி அப்படியே நான் மூவ் பண்ணி ஓட்டுறாங்க.
போய் படுக்கை
என்னடா சீன்
இப்ப கொஞ்சம் நேரம் போட்டு அதையும் இப்படி வச்சிருக்கல, இப்படி வச்சிருக்க.
படுக்கையில போகுது பாரு.
படுத்தா உடம்பு
கிடக்க.
அப்படி இல்ல, மேல இப்படி.
என்னை கொல்றான்டா அவன்.
வந்திருக்கீங்க, என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க, வந்திருக்கீங்களா?
செத்தாடி இன்னும் செய்யறா. அல்ல கடிக்கிறான்டா.
வாய மூடி சொல்றான்.
போட்டோ ஒழுங்கா எடுக்கணும்.
பல்ல கடிக்கிறான், சிரிக்கிறான், முறைக்கிறான், முறைக்கிறான்.
ஒரே போஸ்ல 2000 போட்டோ
இங்க அது அவன் பார், என்ன வேணும் கேள். சரி சரி, மாஸ் மாஸ் மாஸ்.
கொஞ்சம்
அஞ்சான் சூர்யா மாதிரி இருக்கான்.
என்னடா இது கையை காலில் எடுத்து வச்சுக்க. சரி அவன் நான் எடுத்து எடுத்து வச்சிருக்கேன், நீ எடுத்து எடுத்து வச்சிருக்கீங்க. பாரு இதே மாதிரி
அவன் அழகா இருக்கான்டா, நீ அப்படி இருக்கியா?
ஏய் கலங்கிருக்கிறா போட்டோ.
கத்துறானே.
அந்த ராமச்சந்திரன்
நீ அசையாம இருந்தா அந்த போட்டோ
என்னால
ஏன் அவன் இப்பயும் நான் அசிங்கமா தாண்டா எடுக்கிறான்.
உனக்கு வீடியோ தான் முக்கியம்.
போங்க.
ஆஹா சூப்பர்.
என்ன பண்ண போற?
இந்த கட்டத்துல ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
அரஞ்சனா
அவன் சம்பாதிக்க போடுறான்.
உனக்கு என்னடா பிரச்சனை? அவ்வளவு ஜூம் பண்ண போறாங்க தலையில முழங்கு.
ரைட்.
கிரன்ச்சி கிரன்ச்சி
கிரன்ச்சி.
பிஞ்சு சாப்பிடுறேன்.
என்னடா பேட்டி எடுக்கிற? நிப்பாட்டுற கேமராவை. சொட்ட தலைய செருப்பால அடிப்பட்ட உடனே நிப்பாட்டுற ப்ரோகிராம்.
பிஞ்சு சாப்பிடுறேன்.
Your honour, I am banner.
Your honour, I am banner.
வாங்க. Banner கட்டுவாங்க வாங்க.
விடுங்க பிரதர்.
என்ன தப்பே பண்ணல, அதுக்குள்ள கூட்டுல ஏத்திட்டீங்க.
என்னங்க இன்னும் கொலைய பண்ணல, அதுக்குள்ள என்னங்க கூண்டுல ஏத்திட்டாங்க?
பேனர் கட்டுவாங்க.
நான் நினைக்கிறேன் போஸ்டர் வருமா நாளைக்கு பட்டத்துக்கு.
தீபாவளியை முன்னிட்டு தீபாவளி பரிசு தயாராக உள்ளது. அப்படி செய்யுமா ராஜாவாமா? இங்கே பார்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
நான் வீடியோ தான் எடுக்கிறேன். கதை
உள்ள போட்டோ எடுக்க முடியாது.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில.
வராத.
இப்ப பாரியா.
க்ளோஸ் போ, க்ளோஸ் போ.
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு தாண்டி ஆண்டி பாண்டி ஆண்டி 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 காப்பாத்துங்க ஆண்டி ஆண்டி.
சாரி.
விழுந்துட்டான்டா. திரும்ப வாடா போடா. குனிஞ்சிக்க.
பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.